Okay, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் மேஷ லக்னத்துக்கு சூரியனுக்கு வந்து இதுல இருந்து பார்க்க போறோம். நான் அப்புறமா சொல்றேன் ஒவ்வொரு லக்னத்துக்கும் எது பெட்டர்னு. ஃபர்ஸ்ட் ஜெம்ஸ்டோன் வந்து சூரியனுக்கு உண்டானது. சூரியனுக்கு உண்டான ஜெம்ஸ்டோன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மாணிக்கம், ரூபின்னு சொல்லுவோம், மாணிக்கம்னு சொல்லுவோம். இந்த மாணிக்கம் வந்து ஜெம்ஸ்டோன்ஸ்லயே வந்து ராஜா மாதிரி. இது சான்ஸ்கிரிட்ல வந்து ரத்னராஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஜெம்ஸ்டோன்ஸ்க்கே வந்து தலைவன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இது ரொம்ப மோர் பவர்ஃபுல்லான ஜெம்ஸ்டோன். இந்த ஜெம்ஸ்டோன் வந்து யாரெல்லாம் எப்படி போடலாம் அப்படின்றத நான் சொல்றேன். இவங்களுக்கு வந்து இந்த ஜெம்ஸ்டோன் போட்டா வந்து என்னென்னலாம் உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்றது ஃபர்ஸ்ட் பாத்துக்கோங்க. ஸோ எதுக்காக ஜெம்ஸ்டோன் போடுறோம் அப்படின்னா, ஆஹ் இந்த சூரியன் ரிலேட்டடான உங்களோட ஜாதகத்துல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா இந்த விஷயத்துல லோவா இருப்பாங்க. அதை அப்படியே நம்ம ஹை பண்ணிக்கிறது தான் இந்த ஜெம்ஸ்டோன்ஸ் வந்து நம்மளோட லைஃப்ல வந்து வேலை செய்யும் நம்ம கூட இருக்கப்போ. ஸோ இந்த ஜெம்ஸ்டோன் யூஸ் பண்றப்போ உங்களுக்கு வந்து நல்ல செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துல எங்கேயாவது வெளியே போறீங்க, ஒரு மீட்டிங் அட்டன் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல எல்லாம் அந்த இடத்துல உங்களோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸே உங்களுக்கு நல்ல சக்சஸை கொடுக்கும். அந்த அளவுக்கு மாற்றத்தை ரூபி வந்து உங்களுக்கு கொடுக்கும், உங்களுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா. அதே மாதிரி ரூபி வந்து உங்களோட ஹெல்த்துக்கு, அப்புறம் ஹையர் பொசிஷன் போறதுக்கு, நீங்க ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, அங்க டிலே ஆயிட்டு இருக்கு அப்படின்னா ரூபி வந்து பயங்கரமா சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி ஆஹ் ஒரு பாராட்டுதல் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் நடக்குது, ஒரு ப்ரெஸ்டீஜியஸான விஷயத்துல எல்லாம் வந்து உங்களுக்கு ஃபேவர் பண்றது, ஒரு தலைவர் பதவி கிடைக்கிறது நீங்க இருக்கிற இடத்துல. ஸோ இதுக்கெல்லாமே வந்து உங்களோட ஆஹ் உங்களோட ப்ரொஃபைல நெக்ஸ்ட் லெவல்ல எடுத்துட்டு போய் கொடுக்கறது இந்த ரூபியோட வேலையா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது வந்து கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட என்ன விஷயமா இருந்தாலும் அதுல வந்து உங்களுக்கு ஃபேவர் ஆகும். அங்க டிலே ஆயிட்டு இருக்குன்னா அதெல்லாம் சக்சஸ் ஆகும். இப்ப கவர்மெண்ட் ஜாப் வந்து கிடைக்கணும், உங்களோட ராசிக்கு இது செட் ஆகுது, உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாபுக்காக ட்ரை பண்றீங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்றவங்களுக்கும் ரூபி வந்து சூப்பர் ஃபேவர் பண்ணிடும். அடுத்தது வந்து நீங்க பொலிட்டிக்கல்ல இருந்தீங்க அப்படின்னாலும் அதுவும் சூப்பரா ஃபேவர் பண்ணும். ஓகே, இப்ப வந்து யார் யாருக்கு இது எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து சோ இப்ப வந்து மேஷன லக்னமா இருக்கீங்க நீங்க அப்படின்னா உங்களுக்கு சூரியன் எங்க இருக்குன்னு பாருங்க, இந்த இடத்துல இருக்கு. One two three four five மேஷ லக்னத்துக்கு சூரியன் வந்து அஞ்சாவது வீடா இருக்கு. ஸோ அப்ப வந்து நீங்க இந்த ஜெம்ஸ்டோன் வந்து யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ உங்களுக்கு உங்களோட லைஃப்ல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேஷத்துல வந்து அஞ்சாவதா சூரியன் இருக்கிறனால, அதனால நீங்க தாராளமா யூஸ் பண்ணலாம். அடுத்தது வந்து ரிஷபம். ரிஷபத்துக்கு வந்து நாலாவதா இருக்காரு. இப்படி நீங்க கால்குலேட் பண்ணி பார்க்கணும். ரிஷபம் இங்க இருக்கா, சூரியனோட வீடு இதுவா, one two three four, so fourth பிளேஸ்ல இருக்கா. அதனால வந்து உங்களுக்கு இது ரொம்ப நல்லதுதான், சூப்பரா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது பயங்கர யோகத்தை கொடுக்கும், நிறைய மாற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப டக்குன்னு சேஞ்சஸை கொடுக்கக்கூடிய இடத்துலதான் இருக்கு. அடுத்தது வந்து ஆஹ் தேர்ட் ஹவுஸ்ல இருக்கு ஜெமினிக்கு. மிதுனம்க்குலாம் வந்து தேர்ட் ஹவுஸ்ல இருக்கு. ஸோ தேர்ட் ஹவுஸ் வந்து உங்களுக்கு ஆஹ் ரொம்ப சூப்பரா தான் இருக்கு. தேர்ட் ஹவுஸ்க்கும் நல்லா இருக்கு. ஒன் டூ த்ரீ இதுவும் உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கு.
மிதுனத்துக்கா?
ம் அடுத்தது வந்து கடகம். கடகம்க்கு வந்து ரெண்டாவது வீட்டுல இருக்கும். கடகம்க்கு வந்து செகண்ட் ஹவுஸ்ல இருக்கு. உங்களுக்கும் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பர், தாராளமா நீங்க போட்டுக்கலாம். அடுத்தது சிம்மம் பாத்தீங்கன்னா அது சூரியன் தான் வந்து லக்கணமும் வந்து வீட்லயே சூரியன் இருக்கு, அதனால வந்து தாராளமா போட்டுக்கலாம். நீங்க யோசிக்கவே தேவையில்லை. உங்களுக்குலாம் சூப்பர் பெனிஃபிட்ஸ் கொடுக்கறதுல ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல இருக்கிறது ரூபி தான், மாணிக்கம் தான். அதே மாதிரி இது நல்ல குவாலிட்டியில வாங்கி அந்த கரெக்டான டைம்ல இதெல்லாம் எப்படி போடுறது, எந்த டைம்ல யூஸ் பண்றதுன்றதெல்லாம் நம்ம சொல்லுவோம்.
கன்னி.
ஸோ அந்த நல்ல குவாலிட்டியில வாங்கி கரெக்டா போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து கன்னி. கன்னிக்கு வந்து எத்தனாவது வீட்டுல இருக்கு அப்படின்னா சூரியன் பன்னெண்டாவது வீட்டுல இருக்கு. இப்படி நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கணும். பன்னெண்டாவது வீட்டுல இருக்கு. ஸோ பன்னெண்டாவது வீட்டுல இருக்கு, ஆனா அவங்களுக்கு செட் ஆகாது, கரெக்ட் இல்லை. அதனால கன்னி ராசிக்காரங்க போட வேண்டாம், மாணிக்கம் போட வேண்டாம்.
ரூபி.
அடுத்தது வந்து துலாம். துலாமுக்கு வந்து பதினோராவது வீடு. ஸோ அதுவும் அவங்களுக்கும் வந்து செட் ஆகாது. ஸோ துலாமும் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் துலாமுக்கு இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்குன்னு உண்டானது நல்லதா ஏதாவது வரும், அப்போ வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து விருச்சகம். விருச்சகம்க்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கு. விருச்சகம்க்கு வந்து டென்த் ஹவுஸ்ல இருக்கு. விருச்சகம் இருக்கா, ஸோ டென்த் ஹவுஸ்ல இருக்கு. அதனால உங்களுக்கு வந்து சூப்பரா இருக்கும், நீங்க தாராளமா யூஸ் பண்ணலாம். அடுத்தது வந்து தனுசு. தனுசுக்கும் வந்து சூப்பர், நீங்க தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு இது நைன்த் ஹவுஸ்ல இருக்கு. நைன்த் ஹவுஸ்க்கும் மாணிக்கம் சூரியன் சூப்பரான காம்பினேஷன், நீங்க யூஸ் பண்ணிடுங்க. மகரம்க்கு வேண்டாம், மகரத்துக்கு வந்து சுத்தமா செட் ஆகாது, மகர ராசிக்காரங்க விட்டுருங்க. அடுத்து ஆஹ் மகரம் வேண்டாம்.
மகரம் வேணாம்.
அடுத்தது வந்து கும்பம்க்கு நோ, கும்பம்க்கு வந்து இது மாணிக்கம் செட் ஆகாது. அப்படி யாராவது யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, மாணிக்கம் தெரியாம யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கூட அது பெட்டர் அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்குன்னு உண்டானதை யூஸ், லக்னத்துக்கு உண்டானது யூஸ் பண்ணுங்க, வேற லெவல்ல சேஞ்சஸ் இருக்கும். மீனம்க்கு நல்லா இருக்கு, மீனம் தாராளமா யூஸ் பண்ணலாம், சூப்பரா இருக்கு.
மீனமா?
ம் மீனம் நல்லா இருக்கு. சிக்ஸ்த் ஹவுஸ்ல இருக்கு, மீனம் யூஸ் பண்ணலாம். ஓகே.
ஓகே, ஸோ இப்போ எப்படி யூஸ் பண்றதுன்ட்டு.
ம் எப்படி யூஸ் பண்ணணும்,
ம்
எப்படி பயன்படுத்துவது?
ஓகே, இப்போ வந்து நீங்க ruby stone உங்களுக்கு யாருக்கு நல்லதுன்றதை நம்ம பார்த்துட்டோம். இப்போ நீங்க எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்கும் சில கர ஒரு சில விதிமுறைகள்லாம் இருக்கு. அதை நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்க யூஸ் பண்ணுங்க. இப்போ வந்து இது யூஸ் பண்ணணும்னா ஆஹ் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் யூஸ் பண்ணணும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, அதுவும் வளர்ப்பிறை வருதுல்ல, வளர்ப்பிறை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்றது வந்து கோல்டுல யூஸ் பண்ணீங்கன்னா இன்னும் சிறப்பா இருக்கும். First option gold, second option வந்து காப்பர். இது ரெண்டுல எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்க வந்து இது வாங்கிட்டு மோதிரமா பண்ணிட்டீங்க அப்படின்னா, மோதிரமா பண்ணீங்கனாலும் ஓகே, இல்ல பெண்டன்ட் ஃபார்மேட்ல போட்டீங்கனாலும் ஓகே. ஆஹ் நீங்க மொத்தத்துல உங்க கூட இருக்கணும். ஸோ அது எந்த ஃபார்மேட்ல வேணாலும் போட்டுக்கலாம். ஸோ நீங்க ஒன்ஸ் வாங்கினதுக்கு அப்புறம் நீங்க கையில வச்சுட்டு ஓம் சூர்யாய நமகான்ற மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை சாண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க வியர் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக யாராவது கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதே ப்ரொசீஜர் தான், அவங்களுக்கும் இதே மாதிரி நீங்க சாண்ட் பண்ணி கூட கொடுக்கலாம். அதே மாதிரி நம்ம போடுறதுக்கு முன்னாடி அதை வந்து கங்கா ஜல் இருக்குல்ல, கங்கை வாட்டர், கங்கை வாட்டர்ல வந்து டிப் பண்ணி எடுக்கணும். இல்லைன்னா வந்து பால்ல நனைச்சு எடுத்துட்டு கழுவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணலாம். நீங்க வந்து இந்த கையில மோதிரமா போடுறீங்க அப்படின்னா நடுவிரல்ல போடுறது சிறப்பா இருக்கும். மாணிக்கத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நடுவிரல்ல போடுறது ரொம்ப நல்லா இருக்கும். இதுல ரூபிலேயே வந்து நிறைய குவாலிட்டிஸ் இருக்கு. இதுல வந்து ஆப்பிரிக்கன் ரூபின்றது வந்து ரொம்ப பெட்டரான குவாலிட்டியா இருக்கும், நமக்கு பெட்டர் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய குவாலிட்டியா இருக்கும்.
இது வந்து பன்னெண்டு லக்னக்காரங்க சொல்லியாச்சு, எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லியாச்சு.
ம்
அபவுட் ரூபி இது ஃபுல்லாக.
ஓகே.